Welcome back to my channel. நான் உங்கள் ஜாக்கிர் ஹுசேன், Career Guidance Guru. ஒரு வழியா வந்து ரவுண்ட் ஒன் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. இப்போ ரவுண்ட் டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஆவலுடன், பயத்துடன், குழப்பத்துடன் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்க எல்லாத்துக்கும் வந்து ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தப்பு பண்ணிட்டாங்க, கரெக்டான காலேஜ் சூஸ் பண்ண இது பண்ணிட்டாங்க, அந்த ஒரு பயமும் இருக்கு. அதே மாதிரி வந்து நல்ல நல்ல காலேஜில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈஸியெல்லாம் முடிஞ்சிருச்சு, நம்ம ரவுண்ட் டூல வந்தா நம்மளுக்கு அந்த காலேஜில் சீட்டு கிடைக்குமான்னு ரொம்ப பயத்தோட இருக்கீங்க. ஏன்னா நீங்க அதை பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்னன்னா TNEA, மெடிக்கல், டன்வாஸ், அக்ரி இது எல்லாமே ஒரே டேட்டை நோக்கி நோக்கி வருது. ஏன்னா ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட் வந்து செலக்ட் பண்ணவங்க இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள போய் காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும். அப்படி அக்செப்ட் பண்ண அப்போர்ட் கொடுத்தவங்க டிஎஃப்சியில் வந்து இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள போகணும். இந்த இதுக்குள்ள போகலன்னா அவங்களோட சீட்டு கேன்சல் ஆயிரும். அதுக்காக வந்து அவங்க எல்லாமே இருபத்தி மூணாம் தேதி சேரலாம்னு ஒரு ஐடியால இருக்காங்க. ஆனா தமிழ்நாடு மெடிக்கல் அட்மிஷனோட டேட் வந்து என்னைக்கு வருது? இருபத்தஞ்சாம் தேதி தான் ரேங்க் லிஸ்ட் வருது. ஏன்னா இருபத்தஞ்சாம் தேதி ரேங்க் வந்துருச்சுன்னா ஓரளவு வந்து அவங்களுக்கு என்னது நம்பி போயிருவாங்க. ஏன்னா அவங்க மேல கிடையாது, அரசனை நம்பி புருஷனை விட்ட கதை மாதிரி நம்மளுக்கு மெடிக்கல்ல கிடைக்கலன்னா அந்த பயம் இருக்கும். ஏன்னா டாப் காலேஜஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்காங்க. அதே மாதிரி டன்வாஸோட அலாட்மெண்ட் வந்து இருபத்தி ஆறாம் தேதி தான் வருது. அதுக்கு தான் வந்து நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோ வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் ஆச்சுன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியணும். கவர்மெண்ட்டுக்கு இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னா அவங்க வந்து ஒரு கன்சிடர் பண்ணுவாங்க. ஒன்னு ரேங்கை முன்னாடி கொடுக்கலாம், இல்லாட்டினா மூணு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இது எல்லாமே கவர்மெண்ட் நினைச்சா முடியும், எல்லாமே அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்கு. சார் இதனால ரவுண்ட் டூ எங்களுக்கு என்ன சார் பெனிஃபிட்? அது ரவுண்ட் ஒன் மாணவருக்கு பிரச்சனை, ரவுண்ட் டூ எங்களுக்கு என்ன சார், நாங்க எதுக்கு சார் அதை ஷேர் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு அறியாமைன்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா இந்த ஐயாயிரம் ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மெடிக்கலுக்கு குறைஞ்சத ஒரு ஐயாயிரம் பேர் வந்து மெடிக்கலுக்கு போவாங்க. மெடிக்கலோ டன்வாஸோ அக்ரிக்கோ போவாங்க. இந்த ஐயாயிரம் பேர் வந்து வெளியில போயிட்டாங்கன்னா இந்த ஐயாயிரம் சீட் வந்து ரவுண்ட் ஒன்ல வேக்கண்ட். அக்செப்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற சீட் எல்லாமே புல் பேக் டு ரவுண்ட் டூக்கு தான் வரும். ஸோ ரவுண்ட் டூக்கு நீங்க வரும்போது இப்ப எல்லாருமே சொன்ன மாதிரி பெரிய காலேஜஸ்லாம் சீட்டு ஃபுல் ஆயிருச்சுன்னு சொன்னது இந்த மெடிக்கல் அண்ட் அக்ரி அண்ட் டன்வாஸ்க்கு போறவங்க போய் காலேஜ்லயும் டிஎஃப்சிக்கு போகலன்னா அந்த சீட் எல்லாமே pull back to round two. Accept பண்ண அப்போர்ட் போறவங்க கொஞ்சம் சீட் வந்து மாறி எடுத்துட்டு மிச்சம் இருக்க சீட் எல்லாம் எதுக்கு வரும்? ரவுண்ட் டூக்கு தான் வரும். அப்போ ரவுண்ட் டூலயே பெரிய பெரிய காலேஜஸ்ல வந்து சீட்டு இருக்கும். இதுக்கு என்னது அந்த ஐயாயிரம் பேர், அந்த ஐயாயிரம் பேருக்கு கவர்மெண்ட் எடுக்கிற முடிவு TNEA போஸ்ட்போன் ஆகணும், அப்படி இல்லாட்டினா மெடிக்கலோட அனௌன்ஸ்மெண்ட் முன்னாடி வரணும். அண்ட் டன்வாஸோட ரிசல்ட் இது எல்லாமே வந்து அந்த இருபத்தி மூணுக்கும் இருபத்தி ஆறுக்கு நடுவுல இருக்கு. இந்த இருபத்தி மூணு இருபத்தி ஆறு இந்த டேட்டுன்னு சொன்னா நம்மளுக்கு வந்து கமலோட பாபநாசம் ஞாபகம் வருது. ஒரு டேட் வச்சுக்கிட்டே வந்து அந்த கதை இருக்கிற மாதிரி இந்த இருபத்தி மூணு இருபத்தி ஆறு இந்த இடைப்பட்ட டேட்டு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாணவரோட எதிர்காலமே இருக்கு. எல்லாமே இந்த ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஐயாயிரம் பேர் வெளியில போனா ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பெனிஃபிட். இந்த ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அதோட ஐயாயிரம் சீட் பெனிஃபிட் ரவுண்ட் டூக்கு, அதே மாதிரி ரவுண்ட் த்ரீக்கு, இது செயின் மாதிரி வந்துட்டே இருக்கும். ரைட், நடந்தா சந்தோஷம், நடக்கலன்னா பிளான் பி. ரவுண்ட் டூ மாணவர்கள் எப்படி சாய்ஸ் லிஸ்ட் பெர்ஃபெக்டா ரெடி பண்ணணும்னா மேக் it simple. அதாவது நம்ம இந்த விஷயங்கள் நடக்கல, அஸ் பர் ஷெட்யூல் பிரகாரம் போச்சுன்னா இருபத்தி ஆறாம் தேதி வேகன்சி லிஸ்ட் வரும். அந்த வேகன்சி லிஸ்ட் பார்த்த பிறகு தான் நீங்க காலேஜை வந்து செலக்ட் பண்ண முடியும். அப்போ கண்டிப்பா வந்து டாப் காலேஜஸ்ல வந்து சிஎஸ்சி இசிஇ இருக்க வாய்ப்பு இல்லை. மேபி சிஎஸ்சில அலைட் பிரான்ச் வேணுமா இருக்கலாம், and triple E mechanical civil இருக்கலாம் டாப் காலேஜஸ்ல. ஆனா டயர் டூ காலேஜஸ்ல எல்லாமே இருக்கும். சார் நம்ம இப்போ எப்படி சார் நம்ம சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணோம்னா டாப் தேர்ட்டி காலேஜஸ் சென்னையில ஒரு பத்து பன்னெண்டு காலேஜ், கோயம்புத்தூர்ல ஒரு எட்டு பத்து காலேஜஸ் தவிர அண்ட் சவுத்ல எல்லாம் சேர்த்து ஒரு ஏழு எட்டு காலேஜ், மொத்தம் ஒரு முப்பது காலேஜ் தவிர மிச்சம் எல்லா காலேஜஸ்லயும் சீட்டு வேகன்சி இருக்கும். முப்பது காலேஜ் தான் எல்லாருமே டார்கெட் பண்ணிக்கிறாங்க ரவுண்ட் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ். ரவுண்ட் டூல வந்து இந்த முப்பது காலேஜ் போக மிச்சம் ஒரு நானூத்தி பத்து காலேஜஸ் உங்களுக்கு அவைலபிள் இருக்கும். ஸோ அதனால அந்த முப்பது காலேஜை வந்து இப்ப நீங்க கன்சிடரே பண்ண வேணாம். நீங்க டாப் முப்பது காலேஜை விட்டுருங்க. ஆனா சாய்ஸ் பண்ணும்போது வேகன்சி இருந்தா அது கன்சிடர் பண்ணுங்க. ஆனா இப்ப நீங்க ஹோம்ஒர்க் பண்ணும்போது அந்த முப்பது காலேஜ் எனக்கு கிடையாது, முப்பத்தி ஒன்னாவது காலேஜ்ல இருந்து தான் எனக்கு கிடைக்கும்னு நீங்க வந்து சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ண ஆரம்பிங்க. நீங்க அதுல இருந்து நீங்க ரெடி பண்ணி, அதாவது டாப் டூ ஹண்ட்ரட் காலேஜ் வரை வந்து இருக்கிற காலேஜஸ்லாம் உங்களுக்கு பிடிச்ச காலேஜ் டாப் டூ ஹண்ட்ரட்ல இருந்த சென்னையிலனா சென்னை காலேஜஸ், கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர் காலேஜஸ், சென்னை அண்ட் கோயம்புத்தூர்னா Chennai and Coimbatore colleges and Tamil Nadu colleges, இது எல்லாமே பார்த்து நீங்க டாப் டூ ஹண்ட்ரட் டோட்டல்ல இருக்கிற காலேஜஸ்ல வந்து ஒரு முப்பது டு முப்பத்தஞ்சு காலேஜ் சூஸ் பண்ணுங்க, இல்ல ஐம்பது காலேஜ் சூஸ் பண்ணுங்க. அந்த ஐம்பது காலேஜஸ்ல வந்து நீங்க அசால்ட்டா போட்டாவே முதல் பத்து காலேஜ்ல வந்து நூத்தி எழுபதுக்குள்ள கிடைச்சிரும். அடுத்த இருபது காலேஜ்ல வந்து நூத்தி அறுபதுக்குள்ள கிடைச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு இருபது பத்து இருபது காலேஜ்ல வந்து ஒன் ஃபார்ட்டி த்ரீ வரை கிடைச்சிரும். ஸோ நீங்க காலேஜ் செலெக்ஷன் மட்டும் பண்ணுங்க. இப்போதைக்கு நீங்க குரூப்பை செலக்ட் பண்ண தேவையில்லை. இப்போதைக்கு வந்து நீங்க வந்து காலேஜை மட்டும் நீங்க இந்த காலேஜ்னு மைண்ட் ஃப்ரேம் பண்ணிக்கோங்க. காலேஜை மட்டும் டிசைட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஆறாம் தேதி காலையில வேகன்சி லிஸ்ட் வரும். இருபத்தி ஆறாம் தேதி காலையில வேகன்சி லிஸ்ட் வந்தவொடனே எந்தெந்த காலேஜ்ல உங்க உங்க கம்யூனிட்டியில என்னென்ன சீட் இருக்குன்னு முதல்ல இருபத்தி ஆறாம் தேதி ஹோம்ஒர்க் இருக்கிறதெல்லாம் காலேஜை வந்து லிஸ்ட் எடுங்க. இந்தந்த காலேஜ்ல நீங்க ஏற்கனவே காலேஜ் எழுதி வச்சிருப்பீங்க, இந்தந்த காலேஜ்ல குரூப் இருக்குன்னு அந்த டிபார்ட்மெண்ட் மட்டும் நீங்க எழுதி வச்சுட்டு நேரா வந்து நீங்க என்ன செய்யலாம்னா இருபத்தி ஏழாம் தேதி சாய்ஸ் லிஸ்ட்ல உட்காந்தா போதும். யாருமே ஒரு முட்டாள்தனம் இருபத்தி ஆறாம் தேதி நீங்க சாய்ஸ்ல உட்காராதீங்க. இருபத்தி ஆறு நீங்க ஒர்க் அவுட் தான் பண்ணணும். எந்த காலேஜ்ல உங்க கம்யூனிட்டியில எந்த டிபார்ட்மெண்ட்ல சீட் இருக்குன்னு நோட் பண்ணணும். இருபத்தி ஏழுல பண்ணிக்கலாம். ரைட், நான் ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருக்கேன். ரவுண்ட் டூ மாணவர்களை தான் வந்து எல்லா ஏஜென்சிஸ், அந்த நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி நாங்கள் காலேஜ் சேர்த்து வரோம்னு சொல்ற ஏஜென்சிஸ், கன்சல்டன்ட் அண்ட் யூடியூபர்ஸ்ல ஒரு சிலவங்க நாமோ உங்களுக்கு நல்ல காலேஜ்ல வேணும்னா நீங்க எங்க கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு காலையில் எட்டு மணிக்கு நாமோ நாமோன்னு சொல்றதெல்லாம் வந்து அவங்க பியூர் வந்து உங்களை வந்து tier three tier four colleges சேர்க்கறதுக்கான முயற்சி. சார் உங்களுடைய டேட்டா எதுக்கு அவங்களுக்கு தேவையில்லை. எல்லாருமே வந்து இங்க கூகுள் ஃபார்ம்ல வந்து நீங்க சேருங்க, வாட்ஸ்அப்ல சேருங்கன்னா வாட்ஸ்அப்ல சேர்ந்தா உங்களுடைய நம்பர் அவங்களுக்கு வந்துடும். கூகுள் ஃபார்ம்ல வந்து அவங்க கிளியரா வந்து உங்க ஜாதகமே வாங்கிடுவாங்க. உங்க பேரு, அப்பா பேரு, டென்த் என்ன படிச்சீங்க, பிளஸ் டூல என்ன மார்க், உங்களுக்கு என்னென்ன ப்ரிஃபரன்ஸ் வேணும்னு. நாங்க வந்து அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு நல்ல புள்ள மாதிரி வந்து ரவுண்ட் டூக்கு the best choice list இதை பார்த்து போட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் காலேஜ்ல கிடைக்கும்னு ஒரு எக்ஸல்ல வந்து ஒரு ஸ்ப்ரெட் பண்ணி விடுவாங்க. அந்த ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஏன்னா எல்லா யூடியூபர்ஸும் வந்து உங்களுக்கே தெரியும், நீங்க நல்லா அந்த யூடியூபர்ஸோட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரவுண்ட் ஒன்னுலயே வந்து கணக்கு அறிவியல் வாத்தியெல்லாம் வந்து ரவுண்ட் ஒன்னுலயே வந்து சுமாரான மூணு நாலு காலேஜை வந்து என்ன என்ன செஞ்சாரு, ரவுண்ட் ஒன்னுலயே டாப் காலேஜ்னு சொல்லி பேசினவங்க இருக்காங்க. ஒரு சிலவங்க மறைமுகமா சொன்னாங்க. ஸோ அதனால வந்து அவங்களோட அல்டிமேட் எய்ம் என்னன்னா இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு காலேஜ் வந்து லம்ப் அமௌண்ட் ஒரு அட்மிஷனுக்கு உங்க ஃபீஸ் கட்டுறதோட அவங்களுக்கு நல்லா ம் அந்த அமௌண்ட் அதுக்கு அவங்க காலேஜ் என்ன கேட்கறாங்கன்னா, சார் உங்க மூலியமா அந்த பையன் வந்ததுக்கு என்ன ப்ரூஃப்? அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் உங்களோட சாய்ஸ் லிஸ்ட் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. அதுக்கு முன்னாடியே நீங்க கூகுள் ஃபார்ம்ல உங்க டேட்டா கொடுத்துறீங்களா, அப்படியே அவங்க அவங்க ஒரு ஃபார்மை ஃபில்அப் பண்ணி இந்த பையன் நாங்க தான் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்தோம், எங்க மூலியமா தான் வர்றாங்க சொல்லி நீங்க அந்த காலேஜ் போறீங்களோ இல்லையோ உங்களுடைய டேட்டா அங்க போயிடும். இப்படி இது ஒரு ஸ்கேம்னே சொல்லுவேன். இதுல வந்து நீங்க போய் ஏமாறாதீங்க. ஒரு சில வந்து என்ன செய்யறாங்கன்னா, சார் நாங்க சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி தரோம், one to one choice list ready பண்ணி தரோம்னு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட வந்து நீங்க என்ன செய்யலாம்னா யூசர் நேம் அவங்ககிட்ட வந்து நீங்க ஒன் டு ஒன்னா என்னது கண்டிப்பா ஒரு அமௌண்ட் வாங்க. ஏன்னா உங்க அவங்களோட டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி உங்ககிட்ட பேசி உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ், ஆனா அவங்க சாய்ஸஸ் கிடையாது. நீங்க கேட்கற மாதிரி இது பண்ணி கொடுத்து பண்ணி கொடுத்தா அது ethical. One to one choice list வந்து ரெடி பண்ணி தரது எத்திக்கல். ஏன்னா டைரக்டா நீங்களும் அவங்களும் பேசி முடிவெடுக்கிறது. ஆனா ஃப்ரீயா வந்து உங்ககிட்ட டேட்டான்னு சொல்லி வாங்குறாங்களே அதுதான் நீங்க பண்ணக்கூடாது. நீங்க வந்து உங்களுடைய டேட்டாவை உங்களுடைய எல்லாமே அவங்கள்ட்ட ஷேர் பண்ணாதீங்க. ரைட். வேற சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணா நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு. நீங்க வந்து இப்போதைக்கு காலேஜஸ் மட்டும் டிசைட் பண்ணுங்க, இருபத்தி ஆறாம் தேதி பண்ணிருங்க. அதே மாதிரி நம்மளுக்கையும் வந்து நிறைய பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே வந்து சார் நீங்க ரவுண்ட் ஒன்ல வந்து இன்னொரு ஹாப்பியஸ்ட் நியூஸ், நம்ம ரொம்ப லிமிட்டட் ஆள்களுக்கு தான் வந்து நம்ம ரவுண்ட் ஒன்ல சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுல இப்ப சந்தோஷமாவே நான் ஷேர் பண்றேன். மூணு பேர் Anna university computer science E C எடுத்தாங்க. எஸ்எஸ்என்ல ரெண்டு பேர், எம்ஐடியில மூணு பேர், பிஎஸ்ஜில நாலு பேர், தியாகராஜால நாலு பேர், சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜில ரெண்டு பேர். அது போக வந்து ஜிசிடியில ஒரு மூணு பேர், அப்புறம் கொங்கு, குமரகுரு, பண்ணாரி அம்மன், கேபிஆர் இதுல எல்லாம் ரெண்டு ரெண்டு பேர்லாம் எடுத்தாங்க. இது எல்லாமே வெல் பிளான்டு. ஸோ நம்மகிட்ட சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணவங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம வந்து அவங்கள்ட்ட வந்து ஒரு மாசமாவே ஒர்க் அவுட் பண்ணோம். ஒரு மாசமாவே வந்து நான் எந்த இடத்துல யூசர் நேம் பாஸ்வேர்டு அவங்கள்ட்ட வாங்கவே இல்லை. அவங்ககிட்ட வந்து டெய்லி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அவங்கள்ட்ட பேசி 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 காலேஜ் இருக்கலே பெஸ்ட் அனுப்புவாங்க. இல்லப்பா இதோட இது பெஸ்ட், இதோட இது பெஸ்ட், இதோட இது பெஸ்ட்னு மறுபடியும் மாத்துறது. திருப்பி லிஸ்ட் அனுப்புவாங்க, மறுபடியும் மாத்துறது, மறுபடியும் மாத்தி fine tune fine tune fine பண்ணி best of the best of the best of the best college நம்ம வந்து அலைன் பண்ணி கொடுத்தனால இந்த மாதிரி பெரிய பெரிய காலேஜ்ல எடுத்தாங்க. இதுக்கு ஹோம்ஒர்க் லக்கிலி வந்து நம்ம நம்மகிட்ட சாய்ஸ் லிஸ்ட் வந்தவங்க சார் வந்து எத்தனை தடவை வந்து நம்ம சாய்ஸ் பண்ணாலும் அவர் மாத்திக்கிட்டே இருக்காரு. அந்த அளவு அவங்க மாத்துனனால இப்ப அவங்க எல்லாருமே என்ன இருக்காங்க, சந்தோஷமா வந்து சார் நம்ம பெரிய காலேஜ்ல வந்து நமக்கு சீட் கிடைச்சிருச்சு அப்படி இருக்காங்க. ஈவன் நூத்தி எண்பத்தி நாலு எடுத்தவங்களுக்கு ஜிசிடி கிடைச்சிருக்கு. என்னது ஒன் எயிட்டி ஃபோர் எடுத்தவங்களுக்கு ஜிசிடி கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி வந்து நம்ம அவங்களுக்கு என்ன செஞ்சோம், அந்த ஜிசிடில எந்த குரூப் படிச்சா அவங்களுக்கு கிடைக்கும், ரொம்ப டிமாண்டான பிரான்ச், யாரும் கவனிக்காத பிரான்ச். ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பண்ணி எல்லாமே டாப் காலேஜை எடுத்து சந்தோஷமா வந்து இருக்காங்க. அதே மாதிரி சார் சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி இப்போ ரவுண்ட் டூ மாணவர்கள் அண்ட் பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சொல்றது நான் ஒரே ஒரு கண்டிஷன், நான் யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்கள்கிட்ட வந்து வாங்க போறது கிடையாது. ஆனா சார் நான் நீங்க எத்தனை தடவை வந்து சாய்ஸ் நீங்க எழுதி பண்ணாலும் நான் நீங்க சொல்ற பிரகாரம் வந்து நான் வந்து மாத்தி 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 நான் அனுப்புவேன், திருப்பி நீங்க மாத்தினாலும் மாத்துவேன்னு என்னுடைய வேவுக்கு யார் வரணும்னு ஆசை இருந்து பெஸ்ட் காலேஜ் இருக்கும்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னைய பர்சனலாக கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து நம்ம one to one one to one கிடையாது, எத்தனை தடவை நம்ம வந்து அப் டு காலேஜ் சேர்றவரை நம்மளோட சப்போர்ட் இருக்கும். இதுக்கு I'm charging சின்ன அமௌண்ட் வாங்குறேன். ஏன்னா நம்மளுடைய எஃபர்ட் கொடுக்குறோம், உங்களை கேர் எடுக்கிறோம், உங்களை வந்து எல்லாமே எடுக்கிறோம். இதுக்கு I'm charging சின்ன அமௌண்ட். இல்லை சார் நான் யூடியூபே பார்த்தே வந்து நான் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணிக்கிறேன்னா நோ ப்ராப்ளம். நம்ம யூடியூப்ல வந்து எப்படி எப்படி சாய்ஸ் லிஸ்ட் பண்ணணும், எந்தெந்த காலேஜ் நல்லா இருக்கும்னு, எது பெஸ்ட் காலேஜ், நீங்க எப்படி அடுக்கணும்னு உங்களுக்கு எல்லாமே வீடியோஸ் இருக்கும். நீங்க அதை வச்சே வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நல்ல காலேஜை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அதே மோர் தென் எனஃப். நம்ம வீடியோ நீங்க ரெகுலரா நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னாவே நம்ம ஏற்கனவே போன வருஷம் ரவுண்ட் ஒன்ல பெஸ்ட் காலேஜ் லிஸ்ட்னு கொடுத்துருக்கோம். அந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப் ப்ராரம் நீங்க அட்டன் பண்ணாவே நீங்க பெஸ்ட் காலேஜ் பண்ணிடலாம். ரவுண்ட் டூ மாணவர்கள் ஒரு டாப் தேர்ட்டி காலேஜை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு மிச்ச காலேஜுக்கு ரெடி பண்ணுங்க. பட் அந்த டாப் காலேஜஸ் இருந்துச்சுன்னா நம்ம சாய்ஸ் ஃபில்லிங்ல பண்ணிக்கலாம். இல்ல சார் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீங்க தான் சாய்ஸ் லிஸ்ட் பண்ணி கொடுக்கணும்னா நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஏரியால வந்து என்னை அப்ரோச் பண்ணீங்கன்னா நம்ம அப்புறம் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ணாதான் இருபத்தி ஆறுக்கு முன்னாடி ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் டென்டேட்டிவா போக முடியும், டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ஒரு பிளான் பண்ண முடியும், டுவெண்ட்டி செவன்ல பெர்ஃபெக்டா சாய்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.